ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ராவணனின் நாயகி நாவல் பகுதி 9. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அபிஷேக் அபிமன்யுவை இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். ஏனோ அவனை எதிர்கொள்ளும் சக்தி அபிமன்யுவுக்கு இருக்கவில்லை. என்னடா சூர்யா என்ன சொல்றா? நீ ஏதோ சொன்னதாலதான் அவ டக்குன்னு மனச மாத்திக்கிட்டா. நீ என்ன சொன்ன? அவ இப்ப என்ன சொன்னா? டேய், நான் அந்த ரவுடி பையில பழி வாங்கணும்ன்ற ஆவேசத்துல ஏதோ ஒரு வார்த்தையை விட்டுட்டேன்டா. அவ அதை தப்பா எடுத்துக்கிட்டா. அப்படி என்னடா தப்பா சொன்ன? உன்னை சந்திக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த இந்திரஜித்தை விட்டுட்டு எங்க கூட வந்துடுவேன்னு பேசிட்டு இருந்தவ உன்கிட்ட பேசினதுக்கு அப்புறமா சட்டுன்னு மனசு மாத்திக்கிட்டா. என்னடா நடந்தது? சாரிடா, அந்த இந்திரஜித்தை விவாகரத்து பண்ணிட்டு நாம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னதோட நிக்காம விவாகரத்துக்கு முன்னாடி ஒரு நாள் என் கூட ஸ்பெண்ட் பண்ணு, தன்னுடைய மனைவியை இன்னொருத்தன் தொட்டுட்டான்னா அது எந்த புருஷனாலையும் தாங்கிக்க முடியாது அப்படின்னு அவன் கூறி முடிக்கும் முன் அவன் கன்னத்தில் பலார் என்று அறைந்தான் அபிஷேக். ச்சே, எவ்வளவு கேவலமா அவகிட்ட பேசியிருக்க. உன்னை விட அந்த இந்திரஜித் எவ்வளவோ மேல்டா. அவளுக்கும் அப்படிதான் தோணி இருக்கு. அது எப்படிடா நீயும் சூர்யாவும் அப்படி நினைக்கிறீங்க? கோபமாக கேட்டான் அபிமன்யு. உன்னையும் புவனேஸ்வரையும் இதே மாதிரி அவன் பழி வாங்கி இருந்தா என்னடா பண்ணிருப்பீங்க? அங்கதான் உன்னை விட அவன் வசந்து நிக்கிறான். அவன் நினைச்சிருந்தா என்னைக்கோ ஆஷாவா அவனுடைய படுக்கைக்கு இழுத்துட்டு போயிருக்கலாம். ஆனா அவன் பண்ணல. அதை கேட்ட அபிமன்யுவின் தலை குனிந்தது. அது உண்மைதானே. சரி, நீ கிளம்பு. சட்டென்று தலை உயர்த்தி அபிஷேக்கை பார்த்தவன், அப்படி சொன்னா எப்படிடா? வேற எப்படி சொல்ல சொல்ற? சூர்யா கிட்ட நான் பேசுறேன், நீயும் பேசு. அவ மனச நம்ம எப்படியாவது மாத்திரலாம்டா. அந்த இந்திரஜித்தோட அவளால நிம்மதியா வாழ முடியாது. அவன் ஒரு அரக்கன்டா. அத அவளுக்கு புரிய வச்சா அவ வந்துடுவா. விவாகரத்து வாங்கிட்டா நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்டா. என்னால அவளை மறக்க முடியல. டேய், இனிமே அதெல்லாம் நடக்கும்னு எனக்கு தோணல. நீதான் வாயை கொடுத்து மாட்டிக்கிட்ட. அப்ப சரி, நடக்கிற வேற ஒரு விஷயத்த சொல்லவா? என்ன? சந்திராவை எனக்கு கட்டி வை. எதுக்கு? சூர்யாவை பழி வாங்கவா? டேய், உன்னுடைய மனசு ஃபுல்லா இந்திரஜித்தை பழி வாங்கணும்ன்ற எண்ணம் இருந்தது. இப்போ சூர்யா இப்படி எல்லாம் பேசினதும் சூர்யாவையும் சேர்த்து பழி வாங்கணும்ன்ற எண்ணம் வந்துருச்சு. இந்த எண்ணத்தை முதல்ல நீ மாத்து, அப்பதான் நீ உருப்படுவ. சந்திராவை எல்லாம் உனக்கு கட்டி வைக்க முடியாதுடா. ஏண்டா, நான் நல்லவன் இல்லைன்னு நீயும் முடிவு பண்ணிட்டியா? அதனால நீயும் என்ன அவாய்ட் பண்றியா?
அவாய்ட் பண்ணலடா, சந்திராவுக்கு என்னுடைய அத்தை பையன்னு முடிவாயிடுச்சு. சூர்யாவை தான் முதல்ல கேட்டாங்க. ஆனா அதுக்குள்ள உனக்கும் சூர்யாவுக்கும் கல்யாணம்னு முடிவாயிடுச்சு. அதை கேட்ட அத்தை சரி சந்திராவையாவது எங்க வீட்டுக்கு மருமகளா அனுப்புங்கன்னு சொன்னாங்க. நாங்களும் சரின்னு சொல்லிட்டோம். இப்ப போய் முடியாதுன்னு சொன்னா ஒத்துப்பாங்களா? ஏன் ஒத்துக்க மாட்டாங்க? சூர்யாவை ஒருத்தன் கட்டாயத்தாலி கட்டி இழுத்துட்டு போயிட்டான். அது அவங்களுக்கு தெரியும்ல. அவங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ்ன்னு தான் அத்தையும் நினைச்சிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில போய் கட்டாயத்தாலி கட்டி இழுத்துட்டு போனான்னு எப்படி சொல்ல சொல்ற? அது மட்டும் இல்லடா, சந்திராவும் என் அத்தை பையனும் இப்ப ஒருத்தர் ஒருத்தர் விரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்களே இந்த கல்யாணம் வேண்டான்னு சொன்னா கூட சந்திரா ஒத்துக்க மாட்டா, புரிஞ்சுக்க. அபிமன்யு எதுவும் பேசாமல் கோபமாக சென்று விட்டான். உடனே வருவதாக கூறி சென்ற இந்திரஜித் இரவாகியும் வரவில்லை. வழக்கம் போல் சூர்யா யாரிடமும் எதுவும் கேட்கவில்லை. இரவு உணவை முடித்துக் கொண்டு படுக்கைக்கு வந்து விட்டாள். அம்மா அவளை அழைக்க அம்மாவிடமும் தம்பி தங்கையிடமும் அப்பாவிடமும் பேசிவிட்டாள். ஆனால் அபிஷேக் மட்டும் செல்லை கொண்டு கொடுத்தும் வாங்க மறுத்துவிட்டான். அவனுக்கு கோபம் என்று அவளுக்கு புரிந்தது. தன் பக்கம் இருக்கும் நியாயத்தை எடுத்து கூறினாலும் அதை கேட்கும் மனநிலையில் கண்டிப்பாக அபிஷேக் இருக்க போவதில்லை. அவனது நண்பனை அவமானப்படுத்தி விட்டதாக தான் அவன் இப்போது நினைப்பான். அதனாலேயே அவனை அழைத்து பேச சூர்யாவும் தயாராகவில்லை. படுக்கையில் மெல்ல சாய்ந்த சூர்யா உடனே உறங்கி போனாள். எப்போதோ உறக்கம் கலைந்து எழுந்த சூர்யா அருகில் இந்திரஜித் இல்லை என்று கண்டதும் ஒரு தவிப்பை உணர்ந்தாள். அவன் எங்காவது சென்றால் அவளிடம் சொல்லாமல் தான் செல்வான். அவளும் அதை பெரிதாக எடுத்துக் கொள்வதில்லை. ஆனால் இன்று உடனே திரும்பி வருவதாக கூறிவிட்டு அல்லவா அவன் சென்றான். அப்படி இருந்தும் அவன் வரவில்லை. அதனால்தான் அவள் மனதில் ஒரு சிறு தவிப்பு. அவன் ஒரு ரவுடி வேறு, அடிதடி சண்டையில் சிக்கி இருப்பானோ, போலீஸ் அவனை கைது செய்து இருக்குமோ? அதை எண்ணிய போதே அவள் மனதின் தவிப்பு மெல்ல மெல்ல உயர ஆரம்பித்தது. கண்முன் போலீஸ் அவனை என்கவுண்டர் செய்து வீழ்த்துவது போன்ற காட்சிகள் வர அவள் சட்டென்று துள்ளி எழுந்து படுக்கையில் சாய்ந்து அமர்ந்தாள். கண் மூடினாள். ஆனால் உறக்கம் வரவில்லை. அவனை அழைத்து பார்க்கலாமா, அவன் எங்கு இருக்கிறான் என்று கேட்கலாமா என்ற எண்ணம் அவள் மனதில் இல்லாமல் இல்லை. செல்லையும் எடுத்து விட்டாள். அவன் எண்ணை இதுவரை அவள் சேவ் செய்து வைக்கவில்லை. எண்ணை எடுத்து அழைக்கலாம் என்று நினைக்கிறாள். ஆனால் ஏதோ ஒரு தயக்கம். இப்போது அதிகாலை 3 மணி ஆகிவிட்டது. இன்னும் அவன் வரவில்லை. என்ன ஆயிற்று என்று அவளுக்கு தெரியவில்லை. அழைக்க எடுத்த அவனது எண்ணை எதற்கும் இருக்கட்டும் என்று சேவ் செய்து வைத்துக் கொண்டாள். நேற்று வரை இல்லாத தவிப்பு இன்று எதற்கு? அவன் மீது தான் ஏன் பாசம் காட்ட வேண்டும்? அதற்கு அவசியம் என்ன? இப்படி எண்ணி தன் மனதை தானே சமாதானம் செய்து கொண்டாள். காலை அவள் எழும்போது 9 மணி ஆகிவிட்டது. அவன் இன்னும் வீடு திரும்பி இருக்கவில்லை. தயங்கி தயங்கி மாடி இறங்கி வந்தவள் ஹாலில் அமர்ந்து ஏதோ பேசிக் கொண்டிருக்கும் பவித்ரா பிரேமலதாவின் அருகில் வந்து அமர்ந்தாள். இன்று வரை அவள் முகத்தில் இல்லாத ஒரு தவிப்பையும் மாற்றத்தையும் அவர்கள் கண்டனர். என்னாச்சு சூர்யா, ஏதோ டென்ஷன்ல இருக்கிற மாதிரி தோணுதே? பவித்ரா தான் கேட்டாள். டென்ஷனா? அப்படியெல்லாம் இல்லக்கா.
அம்மா, அவரை எங்க காணோம்? யாரு, அந்த ரவுடியா? குறும்பாக கேட்டாள் பிரேமலதா. ஆம் என்று அவள் தலையசைக்க, உங்ககிட்ட சொல்லலையா? சொல்லிட்டு போயிருப்பாருன்னு நாங்க நினைச்சோம். எங்க போயிருக்காரு? நேத்து ஏதோ அவசரம்னு சொல்லி கிளம்பி போனார்ல, அப்புறம் போன் பண்ணி அவசரமா பெங்களூரு போகணும், 2-3 நாள் கழிச்சுதான் வருவேன் அப்படின்னு சொன்னாரு. போன் பண்ணி உங்ககிட்ட சொன்னாரா? அப்படி இல்ல சூர்யா, அவரு வெளியே கிளம்பும் போது அத்தையோட மெடிசன் தீந்துருச்சு, வரும்ப வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பணுமா. ஆனா திடீர்னு அவருக்கு பெங்களூரு ட்ரிப் வந்துருச்சா, அதனால போன் பண்ணி மருந்தை வாங்க முடியாது, வீட்டுல இருந்து யாரையாவது அனுப்பி மருந்தை வாங்கிக்கங்கன்னு சொல்லி போன் பண்ணி சொன்னாரு. ஓ அப்படியா? அவள் விழிகள் இந்திரஜித்தின் அம்மாவின் அறையை நோக்கி ஓடியது. நான் இன்னைக்கு போய் அத்தைய பார்க்கலாம்ல, அவரு இப்ப வரமாட்டார்ல? போய் பாரு, பவித்ரா கூற அவள் எழுந்து இந்திரஜித்தின் அம்மா அறைக்கு வந்தாள். அவளை கண்டதும் சட்டென்று முகம் மலர்ந்தவர்,
வாம்மா வா என்று அழைத்தபடியே படுக்கையில் எழுந்து அமர்ந்தார்.
என்ன ஆச்சு அத்தை, உடம்பு முடியலையா என்று கேட்டபடியே அவர் அருகில் வந்து அமர்ந்தாள். இல்லம்மா, மனசுதான் பாரமாயிருக்கு. ஏன், என்னாச்சு? புது மருமக நீ வீட்டுக்கு வந்து எத்தனை நாள் ஆச்சு? உன்னை வந்து பார்க்க முடியல, உன்கிட்ட பேச முடியல, அதுதான் மனசு வலிக்குது. என்கிட்ட வந்து பேசி இருக்கலாமே, அது முடியாதேம்மா. ஏன் அத்தை? இந்திரஜித்துக்கு பயந்துதான். அவரை பார்த்து நீங்க ஏன் அத்தை பயப்படணும்? என்னுடைய எந்த சந்தோஷத்தையும் நீங்க பார்க்க மாட்டீங்கன்னு. குடும்பம் வறுமையில வாடும்போது 5 பசங்களை பெத்தனா கடைசி பையனை மட்டும் 1 கோடி ரூபாவுக்கு ஆசைப்பட்டு ஒரு கோடீஸ்வரருக்கு தத்து கொடுக்க முடிவு பண்ணேனே. அப்படி முடிவு பண்ண அம்மா மேல எந்த மகனுக்கு பாசம் இருக்கும்? எனக்கு புரியல. என்னுடைய கணவர் இறந்த பிறகு கஞ்சிக்கு கூட வழி இல்லாம நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்ப இந்திரஜித்துக்கு 10 வயசுதான். பசியில துவண்டு போய் என்னுடைய மடியில சுருண்டு படுத்து கிடந்தான். அப்பதான் என்னுடைய கணவர் கார் டிரைவரா வேலை பார்த்த அந்த வீட்டு முதலாளி அரிசி பருப்போடு எங்களை பார்க்க வந்தாரு. உங்க கஷ்டத்துக்கு மொத்தமா 1 கோடியை கொடுத்துடுறேன், இந்த பையனை எனக்கு தத்து கொடுக்குறீங்களான்னு அவர் கேட்டாரு. இந்திரஜித்தும் வசதியா இருப்பானே, நம்ம வறுமையும் போயிடுமே, நம்ம விருப்பப்படும் போதெல்லாம் போய் பாத்துக்கலாமே, பக்கத்துல தானே அப்படின்னு நினைச்சு எதை பத்தியும் யோசிக்காம அவன் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்காம சட்டுன்னு சரின்னு சொல்லிட்டேன். என் மடியில படுத்து கிடந்தவன் எழுந்து உட்கார்ந்து என்னை பரிதாபமா ஒரு பார்வை பார்த்தான். அடுத்த நொடி அவனுடைய கண்ணுல கோபம் அக்னியா ஜொலிச்சது. நான் உங்க எல்லாரையும் உயிரா நினைக்கிறேன், நான் சாகிற வரைக்கும் உங்க கூட தான் இருப்பேன். இந்த வறுமை தான் நம்மளை பிரிக்குதுன்னா அந்த வறுமைக்கு நான் முற்றுப்புள்ளி வைப்பேன். அதுக்காக என்ன தத்து கொடுத்து என்னை என்னுடைய அண்ணனுங்க கிட்ட இருந்து பிரிச்சிடாதீங்க, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்
அப்படின்னு கெஞ்சினவன், தாய்ப்பாசம்தான் இந்த உலகத்திலேயே விலை மதிப்பில்லாதது, உண்மையானதுன்னு நான் நம்பிட்டு இருந்தேன். ஆனா அது கூட பொய்ன்னு நீங்க நிரூபிச்சிட்டீங்க.
உங்களுக்கு நான் வேண்டாத பிள்ளைன்னு புரிஞ்சு போச்சு. இனிமே இந்த தாய்மடியில எந்த நம்பிக்கையில தலை சாட்சி என்னால படுக்க முடியும்னு சொல்லி கேட்டவன் அன்னைக்கு என்னை விட்டு மனசு அளவுல விலகி போயிட்டான்.
இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் அவன் தான் எங்களை பாத்துக்கிறான். ஆனா அதுக்கப்புறமா அவன் என்ன அம்மானு கூப்பிட்டதே இல்ல. என்னாலையும் அவன் முன்னாடி போய் நிக்க முடியல. அவன் பொண்டாட்டி உன் முன்னாடியும் வந்து நிக்கிற தைரியம் எனக்கு இல்லம்மா. இனிமேலும் வரமாட்டேன். அவன் அம்மா கூற கூற இந்திரஜித் அந்த 10 வயதில் எப்படி ஒரு வலியை அனுபவித்திருப்பான் என்பது சூர்யாவுக்கு புரிந்தது. அவன் இப்போது ஒரு ரவுடியாக மாறி இருக்கிறான் என்றால் அதற்கு இந்த தாய் கூட ஒரு காரணம் என்பதையும் அவள் புரிந்து கொண்டாள். அவர் இப்போ ஒரு ரவுடியா இருக்காரு, அது உங்களுக்கு தெரியுமா அத்த? வேதனையோடு அவள் கேட்க, ஏதோ தப்பான வேலையை பாக்குறான்னு புரியுதுமா, ஆனா அவனை திருத்துற தகுதிதான் எனக்கு இல்லையே, அதை நான் என்னைக்கோ இழந்துட்டேனே. இதுல ஆச்சரியம் என்ன தெரியுமா? இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு போலீஸும் அவன் தப்பானவன்னு சொல்லி வீட்டு வாசல்ல வந்து நின்னதில்ல. அவன் என்ன செய்யறான்? தப்பான தொழில் தான் செய்யறானா இல்ல நல்லதான் செய்யறானா எங்க யாருக்கும் தெரியாதுமா. சில நிமிடம் அங்கு மௌனம் நிலவியது. சூர்யாவின் கரத்தை பிடித்தவர், என்னாலதான் அவனை திருத்த முடியாது, அந்த தகுதியை நான் இழந்து நிக்கிறேன். ஆனா அவனுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், நீ சொன்னா அவன் கேட்பான், முடிஞ்சா அவனை நல்ல வழிக்கு கொண்டு வருவியாமா என்று கேட்டவர் அடுத்த நொடி அவள் கரத்தை விடுவித்தார். அவர் விழிகளில் ஒரு சோகம் நிறைந்தது. அதுக்கு உனக்குதான் அவன் மேல பாசம் இல்லையே, நான் உன்னை குத்தம் சொல்லலமா. விருப்பம் இல்லாத ஒரு பொண்ண மிரட்டி கட்டாய தாலி கட்டி இழுத்துட்டு வந்தவன் மேல அந்த பொண்ணுக்கு என்ன பாசம் இருக்கும்? அந்த பொண்ணால எப்படி அவனை மன்னிக்க முடியும்? அவ எப்படி அவனை ஏத்துப்பா, எப்படி நேசிப்பா?
எல்லாம் என் விதி. அவர் தன் விதியை நொந்து கொள்ள
மௌனமாக அந்த அறையிலிருந்து வெளியே வந்து விட்டாள் சூர்யா. அவள் இதயம் வலித்தது. அவளையும் மீறி அவள் விழிகள் நிறைந்து வழிந்தது. ஹாலில் அமர்ந்திருக்கும் பவித்ராவோ பிரேமலதாவோ அவள் கண்களுக்கு தெரியவில்லை. அவள் நிறைந்த விழிகளோடு மாடி ஏறி செல்ல, அத்தை சூர்யா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க போல, பாவம் அவ அழறா பிரேமலதா கூற, அழட்டும், அப்படியாவது அவளுக்கு நம்ம இந்திரஜித் மேல ஒரு காதல் இல்ல பாசம் வரட்டும். இது ரெண்டும் வராட்டி கூட பரவாயில்ல, அவர் மேல இருக்கிற கோபமும் வெறுப்பமாவது போகட்டும் பவித்ரா கூற, அது உண்மைதான்க்கா, அது போனாலே காதலும் பாசமும் தானா வந்துடுமே. மாடி ஏறி சென்ற சூர்யா அவர்கள் கண்களில் இருந்து மறைந்து விட்டாள். பகுதி 9 நிறைவடைந்தது. பகுதி 10 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.